இப்ப எல்லா குழியிலுமே தென்னை போட்டுடலாமா? இல்லை வந்து ஒன்றில் மாங்கன்று போடலாம் அப்படி நான் நினச்சி 2 கன்று தென்னங்கன்று ஒரு கன்று மாங்கன்று அப்படி.
அப்படி போடக்கூடாது. மாங்கன்னு போட்டா ஒரு ஏரியாவை தனியா மாங்கன்னு போடுங்க, தென்னங்கன்னு போட்டா தனியா போடுற.
ஏன்னா இதில் இருக்க சீக்கு வந்து அதில் பரவிடும் அந்த மாதிரி.
சீக்கு மட்டும் கிடையாது, நிழல் வந்து மாமரத்துல விழுந்தா தென்னையும் காய்க்காது, மாமரமும் காய்க்காது, வீணா போயிடும். நல்ல வடிகால் வசதி இருக்கிற ஏரியாவா மாங்கன்னுக்கு மாத்துங்க. மாங்கன்றுகள் பசுமை பூமி குயிக்கர் மாங்கன்றுகள் இமாம் பசத்து 2, 2.5, 3 வருஷம் வளர்த்தது இருக்கு. நாம் டோக்குமாய் எல்லாமே 2 வருஷம் 2.5 வருஷம் வளர்த்த கண்டுகளை வைங்க. சின்ன கண்ணு இங்க வைக்காதுங்க, காசு கொஞ்சம் கூட தான் வரும். தென்னை கண்ணு தனியா தான் போடணும். போட்டுக்கிட்டு இதுக்கு நிழல்ல விழுகின்ற உளுந்து காய்கறி பயிர்கள் இப்படிதான் போடணும்.
இது 20 அடிக்கு ஒன்று வச்சிருக்கேன் சார். இடையில வந்து இது எலுமிச்சை போடலாமா?
நல்லா போடுறோம், இடையில போடாம ஒரே வரிசையா போடுங்க. உழுகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். ஒரே வரிசை 2க்கு 2 குழி எடுத்து அதுல செம்மண் போட்டு பாலாஜி எலுமிச்ச தண்ணி தூருக்கிட்ட பாயக்கூடாது. நீங்க நடுற அன்னைக்கு பசுமை பூமி அணுகுனா அவங்களே எல்லாம் நட்டு கொடுத்துருவாங்க.
ஆ.